தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்கிறார். முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க அதிமுக சார்பில் அமித்ஷாவிடம் வலியுறுத்தினேன் என்று எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். தேச விடுதலைக்காக பாடுபட்ட முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். இந்த சந்திப்பின் பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க அதிமுக சார்பில் அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாக எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்கிறார். தொடர் நேரலையில் அடுத்து சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் News7 Tamil.